சித்தம். Jaya om Tv நேயர்களுக்கு எனது அன்பான பணிவான வணக்கங்கள். சித்தர்கள் எட்டு வகையான சித்துக்களை செய்து காட்டினார்கள். அந்த காலத்தில் இருந்த சித்தர்கள் அனைவரும் மக்களுக்கு நோய்களை தீர்த்து மருத்துவங்களை செய்து கொண்டு இருந்தவர்கள் அனைவருமே சித்தர்களாக இருந்தனர். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அனுபவங்களையும் அந்த சித்த மருத்துவத்தையும் பாடல்களாகவும் அவர் அடைந்த ஞானங்களையும் சித்துக்களையும் செய்யுள் வடிவங்களாக எழுதப்பட்டு இருந்தார்கள். அது காலம் கடந்து போகும் பொழுது அதை கண்டுபிடித்து மக்களுக்கு தொகுக்கப்பட்ட இப்போ இருக்க அனைத்து பாடல்களுமே. பொதுவாக சித்தம் என்பது கடிவாளம் இல்லாத, அதாவது மனம் வந்து கடிவாளம் இல்லாத குதிரை போல் கண்மூடித்தனமாக ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு குதிரை வந்து அதுக்கு கடிவாளம் இல்லைன்னு வச்சுங்களேன், அதை நம்ம அடக்கவே முடியாது. மாடு கூட அப்படித்தான். மூக்கணாங்கயிறு ரொம்ப மோடை பிடிக்கணும், மூக்கணாங்கயிறு இல்லைன்னா அதை நம்ம வந்து மடக்க பிடிக்கவே முடியாது. அதனால வீரன் தான் போய் அடக்கி அதை வந்து மூக்கணாங்கயிறு குத்துறதுக்கு அப்புறம் மூக்கணாங்கயிறு பிடிச்சி இழுத்தா அது தன்னுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதே போல் தான் வந்து குதிரையும், குதிரையை அடக்கவே முடியாது. அது போல தான் மனம். அந்த மனம் வந்து கடிவாளம் இல்லாத குதிரை போல் ஓடுகின்றது. அந்த கடிவாளம் என்பது தவம், யோகம் என்ற இருவகை கோட்பாட்டுக்குள் அதை நாம் அடக்குவதற்காக முயற்சிக்கின்றோம். சித்தர்கள் என்பது ஓரிடத்தில் இல்லாமல் பல ஊர்கள், பல காடு, மலைக்கு என்று அலைந்து திரிந்த வண்ணமாக இருப்பார்கள். ஒரு இடத்துல இருப்பாங்க, டக்குன்னு மறைஞ்சிட்டாங்க, வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. இந்த கிராமங்களில் நல்லா செய்வாங்க, இதை மறைஞ்சிட்டு வேற ஒரு இடங்களுக்கு போய் செய்வாங்க. இப்படி தான் அலைந்து திரிந்து மக்களுக்கு வந்து நல்வழிப்படுத்தியவர்களே சித்தர்கள் ஆவார்கள். இவர்களை நாம் புரிந்து கொள்வதும் கண்டுகொள்வதும் மிக ஆச்சரியமானவும் அதிசயமானவும் ஒன்றுதான். ஏனென்றால் சித்தர்களை நாம் புரிந்து கொள்ளவே முடியாது. அவர்கள் நம்மை போன்று சராசரி மனுஷன் மாதிரியும் இருப்பார்கள், தேவ புருஷர்கள் மாதிரியும் இருப்பார்கள். நம் கண்ணுக்கு சில நேரங்களில் புலப்படாமலும் புலப்பட்டும் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எட்டு வகையாக சித்துக்கள் அவர்கள் அடைந்து விடுகின்றனர். யோகம் தவம் செய்து, கடுமையான தவம் செய்து அந்த சித்துக்களை சித்தர்கள் வந்து பெற்றிருக்கின்றனர். அந்த வகையில் எட்டு வகையாக சித்துக்களை வந்து குறிப்பிடுகின்றனர். கடைசியாக ஒன்பதாவது ஒரு சித்துக்கள் இருக்கின்றது. அது கூடு விட்டு கூடு பாயும் சித்துக்கள். இந்த சித்துக்கள் வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. என்னென்னா அகத்தியர், புலிப்பாணி, பதினெட்டு சித்தர்கள் மட்டும் அல்லாமல் பல வகையான சித்தர்களும் வந்து இந்த எட்டு வகையான சித்துக்களை அடைந்து அதை மகிமைப்படுத்தி இருக்கின்றார்கள். பதினெட்டு சித்தர்கள் ஏன் வந்து இப்போ குறிப்பாக நம்ம வந்து அவங்கள வந்து போற்றி பண்ணணும்னா, இவங்க பதினெட்டு சித்தர்களும் வந்து ரசவாத வித்தையில் வந்து வல்லவர்கள் ஆவார்கள். அதன் பிறகு வள்ளலாரும் வந்து ரசவாத வித்தையில் பெரும் சித்து சித்து நிறைந்தவர்களாய் இருந்தார். அந்த எட்டு விதமான சித்துக்கள் அஷ்டமா சித்துக்கள் என்று குறிப்பிடுகின்றன. சித்துக்கள் ஒன்று அனிமா. அனிமா என்பது அணு போன்ற சிறிய உருவில் உலவும் ஆற்றல் உள்ளது. தன் உடம்பு வந்து பல லட்சம் கோடி அணுக்களாய் நிறைந்திருக்கின்றது. அதை ஒரே அணு துகள்களாய் மாற்றி சிறிய பொருளாக தன் உடம்பை மாற்றிக்கொள்ள முடியும். இது அனிமா சித்துக்கள் என்று குறிப்பிடுகின்றனர். சித்தர்கள் வந்து தன் தேவைக்கு ஏற்றாற்போல் மக்களுடைய நலனுக்காக இந்த விதமான சித்துக்களை வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள். தன்னையும் பாதுகாத்து கொள்வதற்காகவும் இந்த சித்துக்களை வந்து சித்தர்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள். மகிமா. மகிமா என்பது மலை போன்ற பெரிய உருவம் எடுத்து உலவும் ஆற்றல் உள்ளது. சில நேரங்களில் பெரிய புராண காலங்களில் வந்து ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் வந்து படையெடுக்கும்போது அந்த வழியே வந்து தன்னுடைய உருவமாய் மலைகளாய் மாற்றி அந்த போர்களை தடுத்திருக்கிறார்கள் புராண காலங்களில் உண்டு. அதுபோல் அதுவும் ஒரு வகையான சித்துக்கள். தன் உடலை மலை போன்று பெரிய உருவங்களாய் மாற்ற முடியும். அணு துகள்களை பல மடங்களாக்கி அது மாற்ற வல்லமை பெறும். இது மகிமா சித்துக்கள் ஆகும். லகிமா உடம்பை லேசாக செய்து கொண்டு நீரின் மீதும் நிலத்தின் மீதும் கால்படாமல் காற்று போல் விரைந்து செல்லும் ஆற்றல் உடையவர்கள். அதாவது என்னென்னா, இந்த லகிமான்றது வந்து சாதாரணமாக வந்து கடும் தியானம் பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு கூட சில நேரங்களில் தன் வந்து அந்த நம்ம அந்த பூமியோடைய புவியீர்ப்பு சக்தியிலிருந்து மீண்டு வரும். அதாவது அந்த பூ புவியீர்ப்பு சக்தி நம்ம உடலை ஆட்கொள்ளாமல் மேல்நிலைக்குப்படும். இந்த சித்துக்கள் வந்து பொதுவாக கடும் தவம் தியானம் செய்பவர்களுக்கு இது ஏற்பட அதிகப்படியாக வாய்ப்புகள் உண்டு. கரிமா ஐம்புலன்களின் ஆளுகைக்கு ஆட்படாமல் இருத்தல். ஐம்புலன்கள் என்ன? கண்ணு, மூக்கு, காது, தொடு உணர்வு, செவி. இந்த ஐந்து விதமான உணர்வுகள் ஆட்கொள்ளப்படாமல், ஏன்னா மனம் என்பது இதன் வழியாக தான் செயல்படுகின்றது. அப்போது மனதை கடந்து செயல்படுவது ஆளுமை. அதாவது என்னன்னா, இந்த இந்த மனதை கடந்து போயிட்டு ஆளுமை செய்வது அது வந்து கடினமான இருக்கிறதுல ஒரு விதை. அது வந்து கரிமா சித்துக்கள் என்று குறிப்பிடுகின்றன. பிராப்தி இந்த சித்துக்கள் வந்து நிறைய சித்தர்கள் வந்து இப்போ என்னென்னா, இப்போ ராமேஸ்வரத்தில் ஒரு சித்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு காசிக்கு போயிடுவாங்க. காசியில் இருக்க டக்குன்னு ராமேஸ்வரம், கைலாசம் அப்படி வந்து வெவ்வேறு நாட்டுக்கும் வந்து நிறைய பயணிச்சிருக்கார்கள். ராமதேவர் கூட வந்து வானமார்க்கமாக நிறைய பயணித்து தன்னுடைய பெயரை யாக்கோப்பாக மாற்றி மெக்காவுக்கு சென்றிருந்து கதைகள் வந்து நம்ம பார்த்து படிச்சிருக்கோம். அந்த மாதிரி தான் நினைத்த இடத்தை அடையும் ஆற்றல் பெறுவதே பிராத்தின்னு சொல்லுவாங்க. இந்த பிராத்தி சித்துக்கள். பிரகாமியம் ஆறாம் வகையான சித்துக்களாய் குறிப்பிடப்படுகின்றது. தன் நினைப்பு வலிமையால் அனைத்தையும் படைக்கும் ஆற்றல் உள்ளது. இப்போ நம்ம வந்து நினச்ச மாத்திரத்திலே ஒரு பொருளை உற்பத்தி செய்ய முடியும். இந்த வகையான சித்துக்கள் உண்டு. இந்த சித்துக்கள் வந்து இந்த எட்டு சித்துக்களுமே வந்து மக்களுடைய நலனுக்காகவும் சித்தர்கள் வந்து பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் தேவையற்று சித்துக்களை வந்து பயன்படுத்தியதே கிடையாது சித்தர்கள். ஈசத்துவம் இது ஏழாவது சித்து. காண்பர்கள் அனைவரும் தன்னை வணங்கும் தோற்றம் பொலிவு பெற்றிருத்தல் வேண்டும். நார்மலாக சித்தர்கள்லாம் நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருப்போம், பார்த்துட்டு இருப்போம். அவங்க அழுக்குங்கிழுக்கமாக இருப்பாங்க, இருந்தாலும் நம்ம அவங்க பக்கத்தில் இருப்போம், அவங்கள நம்ம கண்டுகொள்வோம். இது ஈசத்துவம் வந்து சித்துக்கள்னு சொல்லப்படுகிறது. வசித்துவம் எட்டாவது வகையான சித்துக்கள். உலகம் முழுவதும் தன் வயப்படுத்தி நடத்தும் ஆற்றல் ஆகும். வசித்துவம் சித்து என்றது உலகம் முழுவதும் தன் வயப்படுத்தி இயற்கையில் அந்த பஞ்சபூதங்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாத்துலேயும் வந்து கண்ட்ரோல் பண்ணி தன்னுடைய வயப்படுத்தி அதை ஆளுமை செலுத்த முடியும். எட்டாவது வகையான சித்துக்கள். இது ஒன்பதாவது வகையான இது சித்துக்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இருந்தாலும் கூடு விட்டு கூடு பாயும் சித்து நிலைகள். இது சந்தர்ப்பங்கள் வரும்போது திருமூலர் வந்து அதிகப்படியாக இந்த சித்துக்களை வந்து பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்கிறாரு. மூலவன் உடம்பில் சென்றதால் அவர் மூல திருமூலர் என்று, அதான் மாடு மேய்க்கும் சிறுவன் உடல் புகுந்ததால் அவர் திருமூலர் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்று நம்ம கதைகள் வந்து படித்திருக்கின்றோம். சித்தர்கள் பிரகாச பிரவேசம், கூடுவிட்டு கூடுபாயும் சித்துக்கள். அது மட்டும் இல்லாமல் முக்காலம் உணர்ந்தவர்கள் சித்தர்கள். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று இந்த மூன்று காலத்தையும் உணர்ந்தவர்கள். ஆனால் சித்தர்கள் என்னென்றால் இந்த காலத்துக்குள்ளுள் பயன், அதாவது இந்த காலத்துக்குள்ளுள் பயணிக்கவில்லை, காலம் கடந்து பயணித்தார்கள். அதனால தான் வந்து முக்காலமும் உணர முடியும். நாம் ஒரு சுழற்சிக்குள் இருந்து கொண்டு நாம் வெளி உலகங்களை வந்து பார்க்க முடியாது. நம்ம ஒரு சுழற்சிக்குள் இருந்து கொண்டு வெளி உலகங்களை பார்க்க முடியாது. இந்த காலம் பரிமாற்றத்துக்குள் நாம் மாட்டிக்கொண்டிருப்பதால் இதில் கர்ம வாசனைகள், காலங்கள் இதை நாம் சுழற்சி முறையில் ஆட்கொண்டப்படுகின்றது. ஆனால் இதை கடந்த நிலைக்கு வந்து சித்தர்கள் போகும் பொழுது இந்த மூன்று காலங்கள், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று இந்த பதிவுகளை அவர்கள் தன்னால் பார்க்கவும் முடியும், அனுபவிக்க முடியும், கடந்து போக முடியும் என்பதால் சித்தர்கள் இந்த முக்காலம் உணர்ந்தவர்கள். மூன்று காலத்தில் என்ன நடக்க போது நடக்கிறது எல்லா விஷயங்களையும் வந்து அவர்கள் வந்து சொல்ல முடியும். அதனால தான் சித்தர்களை முக்காலம் உணர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள். அது மட்டும் அல்லாமல் சித்தர்கள் வந்து காய கற்பங்கள் உண்டு தன் உடலை வந்து சாகாம் நிலை, அதாவது இந்த உடல் அழியாமல் பார்த்து கொண்டார்கள். அந்த முப்பு சின்னம் சொல்லுவாங்க. அந்த முப்பு, குருமருந்து, பலவிதமான காயக்கற்பங்கள் வள்ளலார் அதிகமாக சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து சாதாரணமாக வந்து கரிசாலை, கரிசலாங்கண்ணி இதை வந்து டெய்லி சாப்பிட்டாலே வந்து உடம்பு வந்து காயக்கற்பமாக மாறும் சொல்லிக்கிறாரு. கரிசாங்கல்ல ரெண்டு வகை இருக்குது. ஒன்றில் வெள்ளைப்பூ, ஒன்று மஞ்சள் பூ. வெள்ளைப்பூ வந்து தலைக்கு வந்து யூஸ் பண்ணுறது, மஞ்சள் பூ வந்து உள்ளுக்கு சாப்பிட்றது. இந்த உடம்பு காயக்கற்பமாய் மாறுறது கரிசாலை, அதாவது கரிசாங்கண்ணியை வலியுறுத்தி சொல்லுகின்றார் வள்ளலார். அப்போ என்னன்னா இந்த உடல் வந்து ஆரோக்கியமாகவும் தேகங்க தேக புஷ்டியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக காயக்கற்பங்களையும் சித்தர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சொல்ல பரிபாஷைகள் நம்மளால் புரிந்து கொள்ள முடியாதனால் நாம் அதெல்லாம் விட்டு விட்டு வந்து இந்த தங்கம் செய்கிற விதத்தில் நம்ம வந்து ஓடுறோம். இப்போ வந்து நிறைய பேர் மறைமுகமாக இந்த தங்கம் செய்கிற விதையில், ஆனால் தங்கம் செஞ்சு யாரும் வந்து மீண்டதாக எந்த சரித்திரங்களே கிடையாது. ஏனென்றால் இது வந்து தேவையற்ற ஒரு செயல். ஏ அது வந்து ஒரு ஆபத்தான முடிவும் கூட. எவன் ஒருவன் தங்கம் செய்ய முற்படுகின்றானோ அவன் மரணத்துக்கு உட்படுவான். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு வகையான பூதங்கள் வச்சிங்கன்னா உங்களை சாவடிச்சு போட்டுரும். அதனால் வந்து நீங்கள் அந்த வகைக்கு வந்து ஆனால் சித்தர்கள் தேவைக்காக சித்து அந்த ரசவாத வித்தைகளை செய்தார்கள். அதுக்கப்புறம் வந்து சித்தர்கள் என்னன்னா காயக்கற்பம் வந்து சாப்பிட்டுட்டு சாகா நிலை பெற்றவர்கள். ஒரு காலங்கள் கூட தன் சுயநலத்திற்காக சித்தர்கள் ஒருபோதும் வாழ்ந்ததில்லை. தன் சித்த நிலை அடைந்த பிறகு உலக நன்மைக்காகவும் உலக மக்களுக்காகவும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து அந்த இறைநிலையை அடைந்து இறைநிலையை அடைந்து ஐக்கியமாகப்பட்டு முக்தி நிலை அடைந்தார்கள் சித்தர்கள். அது மட்டுமல்லாமல் சித்தர்கள் சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகளாகவும் திகழ்ந்திருக்கின்றார்கள். தன்னுடைய பாடல்களில் அதிகப்படியாக சில தாக்கங்களை நாம் பார்த்திருப்போம். உருவ வழிபாட்டு உருவ வழிபாட்டை சித்தர்கள் வந்து எதிர்த்தார்கள். சடங்கு சம்பிரதாயங்களை எடுத்தார்கள், எதிர்த்தார்கள். மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்தார்கள். ஏற்றத்தாழ்வு வேண்டாம் என நினைத்தார்கள். இறைவன் ஒருவனே என்றார்கள். ஜாதி இழிவுகளை எதிர்த்தார்கள். போலி சாமியார்களை தோலுரித்தி காட்டினார்கள். இத்தகைய சித்தர்களின் வரலாற்றை நான் மிகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். நம்ம என்ன என்னென்னா இப்போ இந்த டெக்னாலஜி வளர்ந்துச்சு. நம்ம யாரை வேணாலும் நம்ம எதை வேணாலும் நம்ம வந்து கம்ப்யூட்டரை தட்டினா வந்து நமக்கு வந்து கிடச்சிருது. அதனால் வந்து சித்த நிலை வந்து நம்ம அடைவதற்கான நம்ம முயற்சிக்கணும். அதுக்கு வந்து தவம், யோகம், யோக பயிற்சி வந்து நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் அது மூலம் தவம், உடல் வலிமையாக இருந்தால் உடல் வலிமையாக இருந்தால் உள்ளம் வந்து பேறு பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேரு பேராநிலை பேச்சரித்த நிலையை நாம் வந்து அடைய முடியும் என்பது சித்தர்கள் வந்து நமக்கு சான்றாக இருக்கின்றார்கள். ஓம் நமச்சிவாய. ஓம்.